உம் வசனம் எனக்கு உணவாகும், உடலுக்கெல்லாம் மருந்தாகும்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலர் பவுல் கொரிந்து சபைக்கு ஒரு நல்ல வார்த்தையை அந்த சபை மக்களுக்கு சொல்லி அனுப்புகிறார். என்ன அனுப்புகிறார் என்று பாருங்கள். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் வாசிக்கும் போது, சிலுவையை பற்றிய உபதேசம்
கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது,
கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலனாயிருக்கிறது.
ரட்சிக்கப்படுகிற நமக்கும் அது தேவ பலனாய் இருக்கிறது.
யாரெல்லாம் இயேசுவை சொந்த இரட்சகரா தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு புதிய பலன் வருகிறது. அது என்ன பலன்னா, உன்னதத்திலிருந்து வருகிற பலன். அது பரிசுத்த ஆவியின் பலன், அது தேவன் கொடுக்கிற பலன். இதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பதாம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க எந்த நிலைமையில இருந்தாலும் இயேசுவை சொந்த இரட்சகரா தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்கு ஒரு புதிய பலன் வருகிறது. ஆனா கெட்டு போகிறவர்களுக்கும் இந்த கிறிஸ்துவனுடைய உபதேசம், இயேசுவினுடைய வார்த்தை அவர்களுக்கு எப்படியா இருக்கிறது? பைத்தியக்காரத்தனமாய் இருக்கிறது. இருபத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்கிறார், ஒன்னு கொரிந்தியர் ஒன்னு இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் போது,
யூதர்கள் அடையாளத்தை கேட்கிறார்கள்,
யூதர்கள் அடையாளத்தை தேடுகிறார்கள்,
கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள்.
கிரேக்கர் ஞானத்தை தேடுகிறார்கள். யூதர்கள் இயேசுவிட்ட கேட்டார்கள், எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டும், அப்போ நாங்கள் உம்மை என்ன செய்வோம், நம்புவோம் என்று சொன்னார்கள். இன்றைக்கு அதே போலதான் அநேகர் எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டட்டும் என்று சொல்லுகிறார்கள். இப்படி அநேகருடைய வார்த்தைகள் வேண்டாம் வாதமாய் இருக்கிறது. ஆனால் தேவனை விசுவாசிக்கிறவன் அவர் உண்டென்று என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். சோத்திரம். அதிலேயே ஒன்று கொரிந்தியர்லேயே ஒன்றாம் அதிகாரி இருபத்தி மூணுல வாசிக்கும் போது, நாங்களோ
சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம்.
பிரசங்கிக்கிறோம்
அவர் யூதருக்கு இடறலாய் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார்.
இருக்கிறார். ஞானத்தை தேடுகிறவர்களுக்கும் அடையாளத்தை தேடுகிறவர்களுக்கும் தேவன் இந்த நிலைமையில இருக்கிறார். யூதர்களுக்கு இடரலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாகவும் இருக்கிறார். ஞானிகளுக்கு அவர் பைத்தியக்காரர் போல இருக்கிறார். ஆனா வேதம் சொல்லுகிறது, ஞானிகளை வெட்கப்படுத்தவே பேதைகளை பைத்தியர்களை என்ன செய்தார்? தெரிந்து கொண்டார். இந்த உலகத்திலே விஞ்ஞானிகள், பெரிய பெரிய அறிவாளிகள், ஞானிகள் இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். யார் தேவனை அறிகிற அறிவு உண்டாகிறதோ அவர்களுக்கு தான் தேவன் பெரிய ஒரு ஞானத்தை கொடுக்கிறார். இவ்வளோ பெரிய அண்ட சராசரகத்தை உண்டாக்கின கர்த்தர் உங்களுக்குள்ள எனக்குள்ள வாழ்வது எவ்வளவு பெரிய நீங்களும் நானும் ஞானவான்கள் என்று பாருங்கள். நமக்குள்ளே கிறிஸ்து ஒருவர் வாழும்போது நாம் இந்த உலகத்திற்கு பெரிய ஞானிகளைப் போல என்ன செய்கிறோம், காணப்படுகிறோம். காரணம், அதுக்கு கிறிஸ்து ஒருவரே. ஆனபடினாலே கெட்டு போகிற ஒவ்வொருவருக்கும் அது பைத்தியமா இருந்தாலும் ரட்சிக்கப்படுகிற தேவ பிள்ளைகளா இருக்கிற நமக்கு அது ஒரு புது பலனா இருக்கிறது. அந்த பலத்திலே நாம் என்ன செய்வோம், தரித்திருப்போம். அந்த பலத்திலே நாம் என்ன செய்வோம், பிரயாணம் பண்ணுவோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆமென், ஆமென்.